முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க உள்ள திருவேரக திருப்புகழ் வாரம் உற்ற என துவங்குகிறது. இந்த பாடலில் சூகரத்தொடு அம்பு தானெடுத்து வந்த சூதனுக்கு இசைந்த மருகோனே என்று ஹிரண்யாட்சன் என்னும் அசுரன் பூமியை பாய்போல் சுருட்டி கொண்டு பாதாளத்திலே மறைந்து கொண்டான். அவனை கொல்ல வராக அவதாரம் எடுத்த திருமாலின் மருகனே என்று பாடுகிறார். அந்த புராணத்தின் விவரத்தை இறுதியிலே பார்ப்போம். முதலில் பாடலையும் பொருளையும் கேட்போம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
வாரமுற்ற பண்பின் மாதமுற்ற நண்பின் நீடுமை துயர்ந்து வயதாகி. வாரமுற்ற பண்பின் மாதமுற்ற நண்பின் நீடுமை துயர்ந்து வயதாகி வாலையில் திரிந்து கோலமைக்கண் மங்கைமார்களுக்கிசைந்து பொருள் தேடி. வாலையில் திரிந்து கோலமைக்கண் மங்கைமார்களுக்கிசைந்து பொருள் தேடி ஆரமிக்க பொன்களால் அமைத்த மந்த மாபணிக்கள் விந்தை அதுவான. ஆரமிக்க பொன்களால் அமைத்த மந்த மாபணிக்கள் விந்தை அதுவான. ஆடகொப்பமைந்த ஓலை முத்தமுங்கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. ஆடகொப்பமைந்த ஓலை முத்தமுங்கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. சூரனை துறந்து வேரற பிளந்து சுஷுரர்கண் அன்பு செய்யும் வீரா. சூரனை துறந்து வேரற பிளந்து சுஷுரர்கண் அன்பு செய்யும் வீரா. சூகரத்தொடு அம்புதான் எடுத்து வந்த சூதனுக்கிசைந்த மருகோனே. சூகரத்தொடு அம்புதான் எடுத்து வந்த சூதனுக்கிசைந்த மருகோனே. ஏர் எதிர்த்து வந்து நீர்கள் கட்டி அன்றுதான் இறைக்க வந்ததொரு சாலி. ஏர் எதிர்த்து வந்து நீர்கள் கட்டி அன்றுதான் இறைக்க வந்ததொரு சாலி. சாலியே மிகுத்துயர்ந்த மாவயற்கள் மிஞ்சும் ஏரகத்தமந்த பெருமாளே. சாலியே மிகுத்துயர்ந்த மாவயற்கள் மிஞ்சும் ஏரகத்தமந்த பெருமாளே. ஏரகத்தமந்த பெருமாளே. ஆரமிக்க பொன்களால் அமைத்த மந்த மாபணிக்கள் விந்தை அதுவான.
ஆடகொப்பமைந்த ஓலை முத்தமும் கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோ. சாலியே மிகுத்துயர்ந்த மாவயற்கள் மிஞ்சும் ஏரகத்தமர்ந்த பெருமாளே ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஏ.
வாரம் உற்ற பண்பின் மாதம் உற்ற நண்பின் நீடுமை துயர்ந்து வயதாகி. கணவனுக்கும் மனைவிக்கும் அன்பு பூண்ட தன்மையில் கருவுற்று மாதங்கள் பல செல்ல வளர்ந்து அந்த அன்பினால் வளரும் உடலில் பிறந்து வயது நிரம்பி வாலையில் திரிந்து கோலமைக்கண் மங்கைமார்களுக்கு இசைந்து பொருள் தேடி பால்ய பருவத்தில் காளை பருவத்தில் திரிதலுற்று அழகிய மைப்பூசிய கண்களை உடைய பெண்களிடத்தே நேசம் கொண்டு அவர்களுக்கு கொடுக்க பொருள் தேடி ஆரமிக்க பொன்களால் அமைந்து அமர்ந்த மா பணிக்கள் விந்தை அதுவான ஆழக ஒப்பமைந்த ஓலை முத்தமும் கொடு ஆவி மெத்த நொந்து திரிவேனோம். மாலைகள், நல்ல பொன்னால் செய்யப்பட்டு விளங்கும் சிறந்த ஆபரணங்கள், விசித்திரமான பொன்னால் வேலைப்பாடு அமைந்த காதணியையும் முத்துக்களையும் கொடுத்து என் உயிர் மிகவும் நொந்து திரிவேனா? அல்லது வேலைப்பாடு அமைந்த காதணி இவைகளை அணிந்த பெண்களுக்கு முத்தம் கொடுத்து என் உயிர் நொந்து மிகவும் திரிவேனோ? சூரனை துறந்து வேரற பிளந்து சூழ் சுரர் கண் அன்பு செய்யும் வீரா. சூரனை விரட்டி ஓட்டி அடியோடு அவனை பிளந்து சூழ்ந்துள்ள தேவர்களிடத்தை அன்பு காட்டிய வீரனே. சூகரத்தொடு அம் பூ தான் எடுத்து வந்த சூதனுக்கு இசைந்த மருகோனே. பன்றியின் உருவம் கொண்டு வராக அவதாரத்தில் அழகிய பூமியை மேலே எடுத்து வந்த தந்திரம் வாய்ந்த திருமாலுக்கு உகந்த மருகனே, அல்லது அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாய் இருந்த திருமாலுக்கு உகந்த மருகனே. சூதன் என்றால் தந்திரம் நிறைந்தவன் என்றும் தேர்ப்பாகன் என்றும் பொருள் உண்டு. ஏர் எதிர்த்து வந்து நீர்கள் கட்டி அன்று தான் இறைக்க வந்த ஒரு சாலியே மிகுந்து உயர்ந்த மா வயற்குள் மிஞ்சும் ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஏர் எதிர்த்து வர நீரை பாய்ச்சி கட்டி அப்போதைக்கப்போது உழவர்கள் இறைத்ததன் பயனால் விளைந்த ஒப்பற்ற செந்நெல் பயிர்களை பெருகி உயர்ந்து வளர்ந்த சிறந்த வயல்கள் நிறைந்துள்ள சுவாமிமலை விற்றிருக்கும் பெருமாளே, பொது மகளிரால் என் உயிர் மிகவும் நொந்து திரிவேனோ? முருகாசரணம். திருப்புகழ் பாடலை கேட்டோம். வராக அவதாரம் குறித்து பார்ப்போம். பன்றியின் வடிவமும் மனித உடலும் இணைந்த விஷ்ணுவின் மூன்றாவது அவதார கோலம் வராக அவதாரம். சடபாத பிராமணம், தைத்திரிய ஆரண்யகம் மற்றும் ராமாயணம் உள்ளிட்ட சம்ஸ்கிருத இலக்கியங்களிலே இந்த அவதாரத்தின் தோற்ற பின்னணி விளக்கப்படுகிறது.
பிரம்மனிடமிருந்து வரம் பெற்ற இரண்யாட்சன் என்ற அரக்கன் பூமியில் பல்வேறு பாவ செயல்களை செய்து வந்தான். இதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் பூமியானது கீழ்நோக்கி செல்ல தொடங்கியது. இதனை மீட்டு வெளிக்கொணர்வதற்காக விஷ்ணு வராக அவதாரமாக தோன்றினார். வராக படிமம் என்பது ஆதிவராகம், யக்ஞ வராகம், பிரளய வராகம் என்று மூன்றாக அதன் வடிவத்திற்கு ஏற்ற வகையிலே பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஏரான் எனும் இடத்திலே குப்தர்கள் காலத்து வராக படிமம் இருக்கிறது. இதுவே தற்பொழுது இருக்கும் படிமங்களிலே தொன்மையானது. மாமல்லபுரத்தில் ஆதிவராக வடிவம் குடவரையாக செதுக்கப்பட்டிருக்கிறது. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில், திருப்பரங்குன்றம் ஆகியவற்றில் குடவரையாக வரகர் சிலைகள் உள்ளன. இவை பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் காலத்தில் அமைக்கப்பட்டதாகும். புராண கதையின்படி படைத்தல் தொழில் செய்து வரும் பிரம்மா எத்தனை படைத்தாலும் குலம் பெருகவில்லை என்ற வருத்தத்திலே இருந்தார். அதன் காரணமாக தனது உடலை இரண்டாக பிரித்து ஆண் பெண் உருவங்களாக படைத்தார். அதில் ஆண் சுவாயம்போ மனு என்றும் பெண் சத்ரூபா என்றும் அழைக்கப்பட்டனர். என்ன செய்வதென்று தெரியாமல் இருந்த தம்பதியிடம் இருவரையும் பூமியில் வாழும்படி பிரம்மதேவர் கூறினார். பூமியில் வாழ இடமில்லையே என்று அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டு பூமி கடலுக்கடியிலே மூழ்கி கிடந்தது. கவலையிலே ஆழ்ந்த பிரம்மா விஷ்ணுவை நோக்கி தவம் செய்தார். கடலுக்கடியிலே மூழ்கி கிடக்கும் உலகத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் செய்தார். அப்பொழுது மகாவிஷ்ணுவுடைய நாசியிலிருந்து கட்டை விரல் அளவிற்கு வராகம் வெளியே வந்தது. அப்படி பிரம்மதேவன் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்காகவே மகாவிஷ்ணு பன்றி ரூபத்தை எடுத்தார். சிறியதாக வெளியே வந்த உருவம் நேரம் ஆக ஆக மிகப்பெரிய உருவமாக மாறியது. மகரிஷிகள் வேதத்தை பாடும் பொழுது மகிழ்ச்சியிலே வராக பெருமாள் கர்ஜனை செய்தார். அது மூன்று லோகத்திலும் ஒலித்தது. சிதி என்ற பெண்ணுக்கு இரண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். முதலில் பிறந்தவரின் பெயர் ஹிரண்யகசிபு, இரண்டாவதாக பிறந்தவன் ஹிரண்யாட்சன். இந்த இரண்டு குழந்தைகளையும் திதி நூறு ஆண்டுகள் கருவிலே சுமந்து பெற்றெடுத்தாள். இருவரும் பூதாகாரமாக மழை போல வெகு சீக்கிரத்திலே வளர்ந்து விட்டார்கள். இதில் ஹிரண்யாட்சன் கடும் தவம் புரிந்து பிரம்மதேவனிடம் உலகத்தை ஆளக்கூடிய வரத்தை பெற்றான். இதன் காரணமாக தேவர்களை ஓட ஓட விரட்டி அடித்தார். அப்பொழுது தேவர்கள் காணாமல் ஓடி ஒளிந்து மறைந்து கொண்டார்கள். அவர்களை தேடிக்கொண்டு பாதாள லோகத்திற்கு செல்வதற்கான கடலிலே மூழ்கினார் ஹிரண்யாட்சன். பிரம்மதேவன் வரத்தால் அவரை யாராலும் அழிக்க முடியவில்லை. அப்பொழுது கடலின் நாயகனாக விளங்கக்கூடிய வர்ணனை யுத்தத்திற்கு அழைத்தார்கள். அவரோடு போரிட்டு வெற்றி பெற முடியாத வர்ணன், உங்கள் பராக்கிரம் மிக பெரியது, உங்கள் தோள்களுக்கு விருந்து கொடுக்க ஸ்ரீ மகாவிஷ்ணுவால் மட்டுமே முடியும் என்று கூறினார்.
உடனே மகாவிஷ்ணுவை தேடி வைகுண்டம் சென்றார் ஹிரண்யாட்சன். அப்பொழுது நடுவே நாரதர் வந்தார். எங்கே செல்கிறாய் என்று கேட்டபொழுது, நான் வைகுண்டத்திற்கு மகாவிஷ்ணுவை தேடிச் செல்கிறேன் என்று கூறினான் ஹிரண்யாட்சன். நீ தேடிச் செல்லும் ஸ்ரீஹரி பாதாளத்தில் கிடக்கும் பூமியை வெளிப்படுத்துவதற்காக சென்றிருக்கிறார் என்று நாரதர் கூற, உடனே நான் செல்கிறேன் என்று ஹிரண்யாட்சன் சென்றார். அப்பொழுது கடலுக்கடியிலே விழுந்து கிடக்கும் பூமியை தனது கொம்பினால் மகாவிஷ்ணு மேலே ஏற்றிக் கொண்டிருந்தார். இதனைக் கண்ட ஹிரண்யாட்சன் பன்றி முகத்திலே இருக்கும் மகாவிஷ்ணுவை கேலி செய்து சிரித்தான். அதன் பின் இருவரும் யுத்தம் செய்ய தொடங்கினார்கள். இந்த யுத்தத்தை காண்பதற்காக பிரம்மதேவர், தேவர்கள், மகரிஷிகள் என அனைவரும் நேரிலே வந்தார்கள். ஹிரண்யாட்சனின் ஆயுதங்களை மகாவிஷ்ணு தனது சக்கராயுதத்தால் தடுத்தார். ஹிரண்யாட்சனின் மாயத்தால் பல அசுரர்கள் தோன்றினார்கள். அவர்களும் மகாவிஷ்ணுவால் அழிக்கப்பட்டார்கள். ஹிரண்யாட்சனை சந்தியா காலம் வருவதற்குள் அழிக்க வேண்டும். உடனே இது குறித்து பிரம்மதேவர் மகாவிஷ்ணு தெரிவித்தார். மகாவிஷ்ணுவும் ஹிரண்யாட்சனின் காதோறும் லேசாக தட்டினார். உடனே தலை சாய்ந்தது. மலை விழுவது போல ஹிரண்யாட்சன் கீழே விழுந்தார். அதற்கு பிறகு பாதாளத்தில் மூழ்கி கிடந்த பூமியை வெளிக்கொணர்ந்து வராகப் பெருமாள் நிலைநிறுத்தினார். அனைவரும் துதிபாடி யுத்தத்தில் உத்யத்பானு போல சிவந்து கிடந்த பெருமாளை மகிழ்வித்தார்கள்.
எயிறதன் நுதிமிசை இதம் அமர் புவியது நிறுவிய எழிலர் என்பார் சம்பந்தர் தேவாரத்தில்.